திருச்சிற்றம்பலம். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்காணம்மானாய். நன்றியால் வாழ்வது உள்ளம் உலகுக்கு ஒரு நன்மையாலேன்னு திருஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. முதல்ல முதல்ல நன்றி சொல்றது சிவபெருமானுக்கு தான். சிவபெருமானுக்கு மாணிக்கவாசகர் இருக்கான். மாணிக்கவாசகர் இல்லைன்னா திருவாசகம் இல்லை, திருப்பெருந்துறை இல்லைன்னா திருவாசகம் இல்லை. அதனால நம்மளோட முதல் நன்றி திருவருளுக்கும் குருவருளுக்கும் தான். அடுத்ததாக இந்த மூணு மூன்று குழுவினர், ஆண்டரசு உழவார திருப்பணிக்குழு, அப்புறமா மரகத கூத்தன் அறக்கட்டளை, பெங்களூரு தமிழ் இலக்கிய சங்கம் மூன்றும் இணைந்து சாரதாம்மா தலைமை தலைமையில் மிக அருமையாக நடத்தி நடத்தினாங்க. அவங்களுக்கு சிறப்பான நன்றி. கலந்து கொண்ட சான்றோர்கள், பெரியவர்கள், சோசமி ஐயா, சிவசண்முகம் ஐயா, பாலராவயன் ஐயா, சிவ ரமணன் ஐயா, அவங்களுக்கெல்லாம் பெரிய நன்றி. அவங்களுக்கெல்லாம் நன்றிலாம் சொல்லி மாளாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. ஓதுவார்கள் திருத்தணி சுவாமிநாதன் ஐயா, பொன் முத்துக்குமாரன் ஐயா, குமரகுருபரன் ஐயா, மாணிக்கவாசகம் ஐயா, நாலு ஓதுவார்கள் இன்னைக்கு. காலையில் ரெண்டு, மாலையில் ரெண்டு. காலையில் ரெண்டு இது எல்லாம் தேவாரம் தான். மாலையில் சோசமி ஐயா கட்டளையே போட்டார் திருவாசகம் பாடுங்கன்னு. அதனால் திருவாசகம் அருமையாக பாடினாங்க மானி முத்துக்குமாரன் ஐயாவும் குமரன் குரு குமரகுருபரன் ஐயாவும். அவங்களுக்கெல்லாம் சிறப்பான நன்றி. காலையில் தேவாரம், மாலையில் திருவாசகம் அப்படி பாடினாங்க. அதோட நரம்பிசை ரவீந்திரன் ஐயா, முழவிசை அண்ணாமலை சிவகுமார், அப்புறம் மோர்சிங், ஆஹா என்ன அருமை, திருமுருகன் ஐயா. இதெல்லாம் தினமலரில் நமக்கு பர செய்தி பர தொடர்பு தொடர்புக்காக தினமலர்லேருந்து பத்திரிகையில வந்து கொண்டாங்க. அவங்களுக்கு இந்த சிறப்பான நன்றி. பரதநாட்டியம் ஆண்க பெ ஆடிய பெண்களுக்கு அம்மையப்பரா வந்து வந்து ஆடிட்டு ஆடிட்டாங்க, அது சிறப்பான காட்சி. அதை இயக்க இயக்கி நடனத்தை இயக்க இயக்கிய அடியார்கள்லாம் பின்னால் இருக்காங்க, அவங்களுக்கு சிறப்பான நன்றி. அப்புறமா அருமையான வகையில் தொகுத்தளித்தவர் நம்ம கடையம் கல்யாணி சிவகாமிநாதன் ஐயா, அவருக்கு தான் சிறப்பான நன்றி சொல்கிறோம். ஏன்னா இந்த வயசில் ஓடி ஆடி நாங்கள் ஓடினா பரவாயில்ல, நாங்களும் சின்ன வயசுல நாங்கள் சொல்லிக்கிறோம், நாங்கள் ஓடினா பரவாயில்ல, அவர் இந்த வயசில் ஓடி ஓடி எல்லாம் என்ன என்ன இப்போ எப்படி சொல்லணும், அவங்கள பற்றி கருத்து என்ன, அவங்க என்ன, அவள் எம்பிஏ படிச்சுட்டு அவள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு வரான்றதை கூட நோட் பண்ணிக்கிட்டு அதை பொறுப்பாக சொன்னார் பாருங்க. அவருக்கு கோடானு கோடு நன்றி. அப்போ அவர் அவர் அப்புறமா நமக்கு உணவு கொடுத்தவங்களுக்கு நன்றி. அப்புறமா ஒளி ஒளி காட்சி ஒளி அமைத்து கொடுத்த தேவி ஸ்டுடியோவுக்கு சிறப்பான நன்றி. நேரலையில் இந்த இங்கே வந்ததே பெங்களூர் அடியார்கள், ஆனால் நேரலையில் உலகம் பூராவும் இதை நேரலையை செய்து கொண்ட சைவம் டாட் ஆர்குக்கு நன்றி. ஒளி ஒளிப்பது. அப்புறம் போக்குவரத்து அடி இப்போ வந்து இது வந்து ஊர் கூடி தேர் செய்கிற தேர் இழுக்கிற மாதிரி தான். இந்த நான் என்ன இந்த லிஸ்ட்டு நான் படிக்கிறதெல்லாம் சும்மா கொஞ்சம் பேர் தான், ஆனால் பின்னால் வந்து நிறைய பேர், ஊர் தான், ஊருக்கே நன்றி தான் சொல்லணும். ஆனால் போக்குவரத்து இப்போ ஓதுவார்களை கூப்பிட்டு வர்றது, அவங்கள ஓத்து போக்குவரத்து செஞ்ச விஜய் ஐயாக்கு நன்றி. திருவாசக கன்னட நூல் வெளியிட்ட பிரஸ் வெங்கடேஷ் ஐயா, அதை பெற்றுக்கொண்ட பாண்டியன், அவங்களுக்கெல்லாம் அது அதுக்கு பின்னால் கடுமையான உழைப்பு இருக்குது, அது சொல்லி மாளாது. அதனால் அது அவங்களுக்கெல்லாம் சிறப்பான நன்றி. கடைசியாக பார்த்தீங்கன்னா அடியார்களுக்கு தான். அதுவும் கொரோனா காலத்தில் நான் அடிக்கடி சொல்கிறதே, கொரோனா காலத்தில் இப்போ இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அடியார்களோட பெருமை. கொரோனா சாமியா சாமிக்குமே கோயிலுக்கு வந்து நம்ம போக முடியாத காட்டு நிலை, இறைவனை பார்க்க முடியாது. பூஜாரிகள் சிவா சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் அப்போத்தான் வந்து அடியார்களோட பெருமையை நல்லா தெரிஞ்சுது. அடியார்கள் இல்லைன்னா கோயிலே இல்லை. அதனால் அடியார்களுக்கு சிறப்பான நன்றி. அதனால் நாங்கள் பெங்களூரில் திருவாசக முற்றோதல் வா ஒவ்வொரு வார மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை சைவ சித்தாந்த வகுப்பு, அப்புறமா கடைசி ஞாயிற்றுக்கிழமை உழவார திருப்பணி நடத்திட்டு இருக்கோம். அப்புறமா பெரிய புராண வகுப்பு நடக்குது. அதனால் இதிலெல்லாம் கலந்துக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, எங்கள் எங்கள் மூலமாக கலந்துக்கலாம். அதனால் அடியார்கள் அனைவருக்கும் நன்றி. அதனால் ஒரு கடைசியாக ஒரு திருவாசகம் பாட்டை பாடி நிறைவு செய்யலாம். ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது அன்றி ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.